இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தங்களது பணிகளையும் ஒதுக்கி வைத்து விட்டு வந்த சக பத்திரிகையாளர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். தற்போது கண்டன கோஷம் எழுப்பப்படுகிறது. செய்தியாளர்களை தாக்கிய போது பதிவான சிசிடிவி காட்சிகளை கைப்பற்று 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 சிசிடிவி காட்சிகளையும் கேமரா பதிவு காட்சிகளையும் கைப்பற்று கைப்பற்று காவல்துறையே காவல்துறையே மறைக்காதே. செய்தியாளர்களை தாக்கிய போது பதிவான வீடியோ காட்சிகளை மறைக்காதே மறைக்காதே. தமிழக அரசே தமிழக அரசே குற்றவாளிகளுக்கு துணை போகும் காவல்துறை மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தற்போது திரு சாணு அவர்கள்.
மாலை பொழுதிலே உங்களுக்கு வணக்கத்தை சொல்கிறேன். இந்த மன இறுக்கத்திற்கும் மன வேதனைக்கும் காரணம் நம்முடைய நண்பர், சக பத்திரிகையாளர், நம்மோடு சந்தித்து உரையாடி பேசி மகிழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நண்பன், ஒரு சக ஊழியன், ஒரு கொலைவெறி கும்பல் மத்தியிலே சிக்கிக்கொண்டு கதறுகிற ஆடியோ எல்லா சேனல்லையும் எல்லா யூடியூப்லையும் வெளியாகி அது கேட்டு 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 மன நிம்மதி போய் தூக்கம் கெட்டு மிகுந்த வேதனையோடு உங்கள் முன்னாலே நிற்கிறோம். தங்களுடைய கடினமான பணிச்சூழல், அலுவலக சூழ்நிலைகளுக்கு, அரசியல் சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே இங்க வந்திருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த கண்டன உரையை தொடங்குகிறேன். ஒரு இடத்துல ஒரு குற்ற சம்பவம் நடக்குதுன்னா அதை காவல்துறையை அழைக்காமல் நேரே சென்று தடுத்து நிறுத்தக்கூடிய அளவுக்கு சட்டம் நமக்கு உரிமைகளை கொடுத்திருக்குது. ஒரு இடத்துல ஒருத்தர் கத்தியால குத்த ஓடுறாருன்னா போலீஸுக்கு தான் கூப்பிடணும் இல்லை, நம்ம போய் அதை தடுக்கலாம். அதற்கான உரிமையும் பாதுகாப்பும் நமக்கு உண்டு. அதை புரியாமல் இவங்க ஏன் அங்க போனாங்கன்னு கேட்கறாங்க. இவங்க அந்த குவாரிக்குள்ளேயும் போகல, வெளியில ஒரு இடத்துல நின்று அவங்க அந்த வீடியோவை பதிவு பண்ண முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. கூட வந்த நபர்கள் யாரு அப்படி இப்படிங்கிற கேள்வியெல்லாம் தேவையில்லாது. குவாரி சரியா நடந்தால் அதை யார் வீடியோ எடுத்தா யாருக்கு என்ன வந்துச்சு, விட்டுட்டு போக வேண்டியதானே. சட்டவிரோதமான காரியங்களை செய்வது, அந்த சட்டவிரோதமான காரியங்களை செய்யும் பொருட்டே பெரும் பொருள் செலவு செய்து அரசியலில் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவது, வந்த பின்னர் தான் செய்யக்கூடிய அந்த சட்டவிரோத செயல்கள் வெளியே வருமானால், வெளியே வருவதற்கான முயற்சி நடக்குமானால் அந்த முயற்சியை செய்பவர்களை அடிப்பது, உதைப்பது, மிரட்டுவது, வெட்டுவது, கொலை செய்வது என்பதை எல்லா அரசியல்வாதிகளும் தங்களுடைய பாணியாக கை வைத்துக் கொண்டு இப்படி சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இயற்கை வளத்தை சுரண்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பூமி என்பது நம்முடைய தாத்தா, நம்முடைய முப்பாட்டன் நமக்கு விட்டு போன சொத்து. நாம் நம் பேரப்பிள்ளைகளுக்கு விட்டு போக வேண்டிய சொத்து. இங்கே மணலையும் தண்ணீரையும் பாறைகளையும் மலைகளையும் விற்று காசாக்கி கொண்டு உடல் வளர்க்கிற ஒரு கூட்டம், உழைத்து சம்பாதிக்கிற ஒருத்தனை, ஒரு மனிதனை 2 பேரை பிடித்து 20 பேர் 30 பேர் சேர்ந்து கொண்டு கதற கதற கெஞ்ச, எதிர்ப்பு குரலே இல்லை. உன்னை நான் என்ன பண்றேன் பார் அப்படிங்கிற பேச்சே இல்லை. எதுவுமே இல்லாத, எதிர்ப்பு குரலே இல்லாத ஒத்தையா மாட்டிக்கிட்ட ஒரு 2 பேர் 3 பேரை, அதுவும் அவங்க தங்களுடைய பணியை செய்யத்தான் வந்தார்கள்னு சொல்றோம், அடையாள அட்டையை காட்டுறாங்க. எதுவா இருந்தாலும் அவங்க அடிப்போம் அப்படிங்கிறத அடிச்சு அவங்க தங்களுடைய வீரத்தை காட்டியிருக்கிறாங்க. கைது செய், கைது செய். செய்தியாளர்களை தாக்கிய சட்டமன்ற உறுப்பினரின் அடியாட்களை கைது செய். தமிழக அரசே, தமிழக அரசே, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. செய்தியாளர்களுக்கு பாதுகாப்பு கொடு. கடந்த சில நாட்களாக இந்த நம்முடைய திருச்சி ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டியின் பொறுப்பிலே அவரது சார்பிலே நடத்தப்படுகிற அந்த சிவாயம் குளித்தலை பகுதியில் உள்ள குவாரிக்கு செய்தி எடுக்க போன 7 கிலோமீட்டர் தொலைவிலிருந்து அந்த ட்ரோன் கேமரா இயக்கி பதிவு செய்ய முயற்சி செய்து கொண்டிருந்த போதே அவர்களை தேடி வந்து தாக்குதல் நடத்திய பழனியாண்டி மற்றும் அவரது மகன், தம்பி, அவருடைய அடியாட்கள் கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். கடந்த சில நாட்களாக சமூக வலைத்தளங்களிலே அந்த செய்தியாளர் கதிரவன், அந்த செபாஸ்டின் அவங்க அந்த தாக்குதலின் போது கதறி கதறி அழுகிற, கெஞ்சுகிற, அண்ணே அண்ணேன்னு கெஞ்சுகிற, ஈனஸ்வரத்துல ஆணு முக்கி முழங்குற அந்த காட்சி குரல் பதிவை கேட்டு கேட்டு தமிழகத்துல இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் மிகுந்த மத வேதனையில் இருக்காங்க. அவருடன் பணியாற்றக்கூடிய நாம் எல்லாம் ரொம்ப ஒரு துடிச்சு போய் ஒரு செய்தியாளனுக்கு 4 இடத்துக்கு போய் வந்து 4 பேரை தெரிஞ்சு வச்சிருக்கிறவனுக்கே ஒருத்தருக்கு இந்த நிலைமைன்னா, சாதாரண பொதுமக்கள் இதை வெளியில சொல்ல முடியாத குரலற்ற மக்களுக்கு இந்த ஆட்சியில என்ன பாதுகாப்பு என்கிற அச்சத்தோடு இருக்கிறோம். தாக்கி அவரை கொண்டு போய் வச்சு சண்முகம் முருகேசா கையை கிழிச்சிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல போடுறா, இவன் மேல கம்ப்ளைண்ட் போடுறான்னு சொல்ற ஆடியோவும் வெளியாகி வந்து, இந்த ஆடியோ எல்லாம் வரலன்னா இவர்களையே குற்றவாளிகள் ஆக்கியிருப்பாங்க. ஒருவேளை அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு வர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருந்தால் அந்த குவாரிக்குள்ளேயே இவர்கள் புதைக்கப்பட்டிருக்கிறார்களோ என்ற அச்சம் உருவாகுது. இப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு இல்லாத, செய்தியாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில இங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த அரசாங்கம் இந்த விஷயத்திலே தலையிட்டு இந்த காவல்துறை, சட்டமன்ற உறுப்பினர் எல்லோரும் ரொம்ப நெருக்கமா இருக்கிறாங்க. இதுல இவங்களுடைய விசாரணையில நமக்கு நீதி கிடைக்கும் என்கிற நம்பிக்கை இல்லை. அதனால ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி தலைமையில இந்த விசாரணை நடந்தால் ஓரளவுக்கேனும் நியாயம் கிடைக்கும் நம்புறோம். முதல் காரியமாக அங்கே இருக்கக்கூடிய அந்த காவல் நிலையம் என்பது அரசு அலுவலகம், அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை முதல்ல பத்திரப்படுத்துங்க, பாதுகாத்துருங்க. அவங்க அங்க வந்த அந்த தாக்குதல் நடத்தினவங்க தான் இவங்களை கொண்டு வந்து ஸ்டேஷன்ல விட்டுருக்காங்க. அவங்க அந்த அந்த சிசிடிவி காட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த தாக்குதலை நடத்தியவர்களாக இருக்கிறார்கள். குற்றவாளிகளை தேடி எங்கேயும் போக வேணாம், எந்த ஆதாரத்தையும் தேட வேணாம். ஆதாரம் குளித்தலை காவல் நிலைய சிசிடிவி காட்சிகளே இருக்குது என்று சொல்லி ஒரு ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி தலைமையில இந்த விசாரணையை நடத்தி நியாயம் கிடைக்கும், பத்திரிகையாளருக்கு நியாயம் கிடைக்கும், பொதுமக்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்று காவல்துறையை தன் கைவசம் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் நிரூபித்து இந்த தீக்குளிப்பு, தீப்பிரவேசத்தை, அக்னி பிரவேசத்தை நடத்த ஆக வேண்டிய கட்டாயத்தில் இன்றைக்கு முதலமைச்சர் இருக்கிறாரு. நான் தூங்கி எழுந்தால் என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்ற நீங்க இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் உங்கள் வார்த்தை உண்மை என்பதை பத்திரிகையாளர்களாகிய நாங்களும் உங்களை முதலமைச்சர் என்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களும் நம்புவார்கள். அதற்கு நீங்கள் ஆவணம் செய்ய வேண்டும் என்று முதலமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
வந்து அவங்க கவலைப்படுறதும் கிடையாது. ஆகவே செய்தியாளர்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருந்தாவது அட்லீஸ்ட் அந்த ஒற்றுமையை காட்டும் போது அவங்க கொஞ்சம் பயப்படுவாங்களான்னு தெரியல. அதிகார துஷ்பிரயோகம் என்னைக்குமே நிலைக்காதுங்கிறத சொல்லி மிக கடுமையான ஒரு கண்டனத்தை எனது மனித உரிமைகள் சார்பாகவும் அனைத்து செய்தியாளர் சார்பாகவும் தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன கோரிக்கையாக முதலில் இந்த தாக்கப்பட்ட பத்திரிகையாளர் சம்பவத்திலே பாரபட்சமின்றி விசாரணை குழு ஒன்று அமைக்கப்பட வேண்டும். அது காவல்துறை சைடு மட்டும் இருக்கக்கூடாது. அது வந்து பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர்களையும் அதில் இணைக்க வேண்டும். இரண்டாவதாக பத்திரிகை நலவாரியம் என்பதை எடுத்துவிட்டு பத்திரிகையாளர் பாதுகாப்பு வாரியம் என்று கொண்டு வாருங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் ஏதாவது ஒண்ணு செஞ்சா உடனே ஆணையத்துல புகார் கொடுக்க முடியும். நலவாரியங்கிறது அது கண் துடைப்பு, என்ன அது யாருமே சேர முடியாது. அதுல வந்து வாட்ச்மேனு எலக்ட்ரிஷியன் தான் இருக்கான். அதுல அதை எடுத்து பாத்தீங்கன்னா அந்த பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனியோட வாட்ச்மேன் எலக்ட்ரீஷியன் தான் நலவாரியத்துல இருக்கான் பத்திரிகையாளருக்காக போட்டதுல. அதனால இந்த முதல்வர் அவர்கள், மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள், அதாவது பத்திரிகையாளர்களோட மகனாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் அவர் ஒரு பத்திரிகையாளர்களின் கஷ்ட நஷ்டங்களை தெரிந்து இந்த விஷயத்தில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று பார்க்காமல், தனது கட்சிக்காரர் என்று பார்க்காமல் தவறு செய்தவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கோரிக்கையாக வைக்கின்றோம். இதை வேற யாராவது ஏதாவது கோரிக்கை இருந்தா சொல்லுங்க. நம்ம கோரிக்கை தான் முதல்ல தமிழ்நாடு அரசு போகணும்.
முதல்ல வந்து இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்க, இந்த 4 நாள் ஆச்சு இந்த சம்பவம் நடந்து, ஒரு சிஎஸ்ஆர் கூட நான் அவங்களுக்கு தரலன்னு கேள்விப்பட்டேன் நேற்று. எஃப்ஐஆர் இது வரைக்கும் போடவே இல்லை. இதை என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஊத்தி மொழிட்டு போயிருவாங்க 2 நாள்ல. அதாவது 2 பேருமே அங்க வரவே இல்லைன்னு கடைசியில. இதுதான் நடக்கும், இது தமிழ்நாடு ஃபுல்லா இதான் நடக்கும். சிசிடிவி கேமரா ஏற்கனவே அழிச்சிட்டாங்க. இப்ப 2 பேரும் பாத்தீங்கன்னா இவங்க சும்மா 2 பேரும் அதை சந்திச்சு பேச போனாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சுட்டு போயிருவாங்க. அதான் நடக்கும். ஒரு எஃப்ஐஆர் உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும், எஃப்ஐஆர் போட வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நாம் தமிழக முதல்வர் அவர்களுக்கு வலியுறுத்துவோம்.